Acutaas Chemicals Ltd ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயிரரூவா அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்த அந்த ஸ்டாக்கு இன்றைக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த ரேஞ்ச் வரைக்கும் ட்ரேட் ஆகுது. கிட்டத்தட்ட டபுள் ஆகிருக்கு. இந்த Acutaas Chemicals Ltd Ami Organics அப்படிங்கிற பேரில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐபிஓ வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஐபிஓ வந்தது. இஷ்யூ ப்ரைஸ் வந்து அறநூறுவா அந்த ரேஞ்சில் வந்தது. சப்ஸ்கிரிப்ஷனும் நல்லா ஆச்சு. கியூஐபி எண்பத்தாறு டைமு, என்ஐஐ நூற்றி ஐம்பத்தி நாலு டைம், ரீட்டைல் பதிமூணு டைம், டோட்டலாக அறுபத்தி நாலு டைம் சப்ஸ்கிரைப் ஆச்சு. லிஸ்டிங் ஆன அன்னைக்கு தொள்ளாயிரத்தி ரெண்டில் ஓப்பன் ஆகி அன்னைக்கு லாஸ்ட் க்ளோசிங் வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் க்ளோஸ் ஆச்சு. அறநூறுவாய்க்கு ஐபிஓ வந்த கம்பெனி இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, கிட்டத்தட்ட மூணு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி நாலில் ஸ்டார்ட் பண்ண இந்த கம்பெனி அமி ஆர்கானிக்ஸ் அப்படிங்கிற பேரில் ஒரு பார்ட்னர்ஷிப் கம்பெனி ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் அமி ஆர்கானிக்ஸ் பிரைவேட் லிமிடெடாக மாறிச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பப்ளிக் லிமிடெடாக மாறிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் Acutaas Chemicals Ltd அப்படிங்கிற பேர் மாற்றினாங்க. இவங்களுக்கு குஜராத்தில் மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குது, ஆர்என்டி லேபு கூட இருக்குது. இவங்களோட மெயின் பிஸ்னஸ் ஃபார்மா இன்டர்மீடியேட்ஸ், அதாவது ஏபிஐ ஆக்டிவ் ஃபார்மசிட்டிக்கல் இன்க்ரீடியன்ட்ஸ் பண்ணக்கூடியது தான். அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ் பண்ணுறாங்க. பேட்டரி, அது இல்லாமல் ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ் கூட பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி என்னெல்லாம்னா pharmaceutical industry, agro chemical industry, cosmetics, personal care, fine chemicals, polymers, industrial chemicals, speciality chemicals, commodity chemicals, semiconductor, electronics chemicals, battery, energy related chemicals. இவங்க பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ்ல anti retroviral, anti inflammatory, anti புற்றுநோய் உள்ளது, ஆன்டி பார்க்கின்சன், ஆன்டி டிப்ரெஷன் இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் பண்ணுறாங்க. அது இல்லாமல் battery chemical, personal care, agro chemical, cosmetic chemicals எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. கெமிக்கல்ஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுற பிளான்ட் வந்து ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் அப்படிங்கிற அடிப்படையில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அது அதில் வரக்கூடிய கழிவுகளை கரெக்டான முறையில் வெளியேற்ற அளவுக்கு மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டை வச்சுருக்காங்க. இவங்களுக்கு வந்து மூணு ஜிஎம்பி யூனிட் இருக்குது. அங்லேஸ்வர், ஜகாடியால நானூற்றம்பது ஃபார்மா இன்டர்மீடியட்ஸு இருபத்தஞ்சி கண்ட்ரியில் சேல்ஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் ஐஎஸ்ஓ ஜிஎம்பி சர்டிஃபிகேட்ஸ் இவங்ககிட்ட இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கேபெக்ஸ், அதாவது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் இரநூத்தம்பது கோடிக்கு பிளான் பண்ணியிருக்காங்க புதுசாக ஃபேக்ட்ரி டெவலப் பண்ணுற பண்ணுறதுக்கு. ஜகாடியாவில் எலக்ட்ரோலைட் அடிட்டிவ்ஸுக்கு புதுசாக ஃபேக்ட்ரி ஒன்று ஆரம்பிக்க போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சச்சினில் ஒரு புதுசாக பைலட் பிளான்ட்டும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இவங்களோட பாசிட்டிவானது ஃபார்மா இன்டர்மீடியட்ஸ் மட்டும் இல்லாமல் ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸில் இருக்கிறதுனால சிங்கிள் லைன் பிஸ்னஸ் இல்லாமல் மல்டிபிள் லைனில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. டெபிட்டு கம்மியாக இருக்குது, கடன் கம்மியாக இருக்கிறது பிஸ்னஸுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. எக்ஸ்போர்ட்ஸ் பிஸ்னஸும் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேர்ல்டு லெவலில் நிறைய கண்ட்ரிக்ஸு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஆர்என்டி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து புது ப்ராடக்ட் டெவலப் பண்ணுறதுக்கும் ஃபியூச்சருக்கு பிஸ்னஸை நல்ல லெவலில் எடுத்து போகிறதுக்கும் ஹெல்ப்பாக இருக்குது. உங்களோட ரிஸ்க் என்னென்னு பார்த்துடலாம். புதுசாக பேட்டரி அடிட்டிவ்ஸ் நியூ டெவலப்மெண்ட் பண்ணுறதுல ஏதாவது மிஸ்டேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அதிகமாக இருக்கிறதுனால அது நஷ்டம் அடைகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கெமிக்கல் பிஸ்னஸ் பண்ணுறதுனால அதில் கவர்மெண்ட் என்விரான்மெண்டல் ப்ராப்ளம் வர்றதுனால பிஸ்னஸ் பாதிக்கப்படலாம். அக்குட்டாஸ் கெமிக்கல்ஸ் லிமிடெட்டோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் பதினாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தோரு கோடி. கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாலாக இருக்குது. ஃபிஃப்டி டூ வீக் ஹை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு, லோ தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ஸ்டாக் பிஇ அறுபத்தி ஆறு, புக் வேல்யூ நூற்றி எழுபத்தி மூணு, ஆர்ஓசிஇ பத்தொம்போது, ஆர்ஓஇ பதினாறு. இவங்களோட பாசிட்டிவ் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடன் கம்மியாக இருக்குது, கடனே இல்லாமல் இருக்குது. ப்ராஃபிட் க்ரோத்து நாற்பத்தி ஒன்று புள்ளி நாலு சிஏஜிஆராக இருக்குது லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில். ரிஸ்க் என்னன்னு பார்த்தோன்னா புக் வேல்யூவோட பத்து புள்ளி எட்டு டைம் அதிகமாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி கடந்த மூணு வருஷத்தில் பார்க்கும்போது பதிமூணு புள்ளி எட்டாக இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து ஆறு புள்ளி ஏழு அஞ்சு டிக்ரீஸ் ஆகிருக்கு கடந்த மூணு வருஷத்தில். அக்குட்டாஸ் கெமிக்கல் மாதிரி இருக்கக்கூடிய similar company Sun Pharma Industries, Divi's Lab, Torrent Pharma, Cipla, Doctor Reddy Labs, Zydus Life Science, Lupin. இதில் இருக்கிறதுலே கம்மியான மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அக்குட்டாஸ் கெமிக்கல்ஸ்க்கு தான் இருக்குது, பதினாலாயிரத்தி எண்ணூற்றம்பது கோடி. நெக்ஸ்ட்டு குவார்டர்லி ரிசல்ட் பார்த்துடலாம். ஒரு ஒரு குவார்ட்டர்லையும் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. லாஸ்ட்டாக செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முந்நூற்றி ஆறு கோடி சேல்ஸ் இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் இது வரைக்கும் இல்லாமல் தொண்ணூற்றி அஞ்சு கோடியாக இந்த வருஷம் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்க. இயர்லி ரிசல்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எழுநூற்றி பதினேழு கோடியாக இருந்த சேல்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆயிரத்தி ஏழு கோடியாக அதிகமாயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூற்றி இருபத்தெட்டு கோடியாக இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடியாக அதிகமாயிருக்கு. நெக்ஸ்ட்டு ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்தோம்னா ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜாக இருக்குது. எஃப்ஐஐ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆறு பர்சன்டேஜாக இருந்தது, இப்போ பதினாறு பர்சன்டேஜ் வரைக்கும் அதிகமாயிருக்கு. டிஐஎஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மூணு பர்சன்டேஜாக இருந்தது, இப்போ இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜாக இருக்குது. பப்ளிக்கிட்ட இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் ஹோல்டிங் இருக்குது. இவங்களுக்கு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சாட்டிஸ்ஃபைடு கஸ்டமர், நானூற்றம்பதுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ், இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட கண்ட்ரீஸில் இருக்காங்க. பதினோருக்கும் மேலே பேட்டன் ரைட் வச்சுருக்காங்க. கம்பெனியோட எபிட்டா மார்ஜின் கடந்த வருஷத்தில் பத்தொம்போது புள்ளி எட்டாக இருந்தது, இப்போ முப்பத்தொன்று புள்ளி ஒன்றா அதிகமாயிருக்கு. இவங்களோட மார்ஜின் அதிகமாகிறது கம்பெனியோட ரிசல்ட் நல்லா இருக்கிறதுனால தொடர்ந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போகுது. அக்குட்டாஸ் கெமிக்கல்ஸ் லிமிடெடை பற்றின போதுமான அளவுக்கு டீட்டெயில் பார்த்துருக்கோம். இந்த அக்குட்டாஸ் கெமிக்கல்ஸ் லிமிடெடை நானும் என்னோட ஹோல்டிங்கில் வச்சுருக்கேன். ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இந்த ஸ்டாக்கை பை பண்ணேன். இன்றைக்கி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாயாக இருக்குது. இப்போ அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டில் இருக்குது. இன்னும் ஸ்டில் ஹோல்டிங்கில் தான் இருக்குது. இது இந்த ஸ்டாக் வாங்குறதுக்கான ரெக்கமெண்டேஷன் கிடையாது, ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான். நம்ம மறுபடியும் ஒரு நல்ல ஸ்டாக் அனலிஸ்டோட உங்களோட சந்திக்கிறேன். Thank you.